கேப்டன் விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணியோடு கரம் கோர்த்து விட்டார். இருபது சதவீதம் ஓட்டு உறுதியாகிவிட்டது. அண்ணா திமுக திமுக நடுக்கத்தில் இருக்கிறது. அதன் பின்னர் எங்கள் ஐயா மூப்பனாரின் மகன் தமிழ் மாநில காங்கிரசோடு வந்து இணைகிறார். அப்ப முப்பது சதவீதம் என்று எழுது. எந்த அரசியல் கட்சியிலும் சேராதவர்கள். பேய்மழை பெருவெள்ளம் வந்தபோது தலைநகர் சென்னையில் அந்த வெள்ளத்தில் மக்களை காத்தவர்கள் எந்த கட்சியிலும் இல்லாத ஐடி பட்டதாரிகள், வேலை தேடும் பட்டதாரிகள், வேலையற்ற பட்டதாரிகள், வேலையில் உள்ள பட்டதாரிகள், இளைஞர்கள், இளம்பெண்கள், கல்லூரி மாணவர்கள், அவர்கள்தான் செல்போன் சிங்கங்கள், அவர்கள்தான் காப்பாற்றினார்கள். அந்த கணக்கை சேர்த்தால் எங்களுக்கு முப்பத்தி எட்டு சதவீதம் இன்றைக்கு உறுதியாக இருக்கிறது தமிழ்நாட்டு வாக்காளர்களிடம். நான் குறைத்து சொல்கிறேன், அது நாற்பத்தி ஐந்தையும் தாண்டக்கூடும். நூற்றி ஐம்பது தொகுதிகளில் நாங்கள் ஜெயிப்போம், பிரகடனம் செய்கிறேன்.